தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 17, இறைவசனங்கள் 26 முதல் 37 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: நோவாவின் காலத்தில் நடந்தது போலவே மானிட மகனுடைய காலத்திலும் நடக்கும். நோவா பேழைக்குள் சென்ற நாள் வரை எல்லாரும் திருமணம் செய்து கொண்டும் உண்டும் குடித்தும் வந்தார்கள். வெள்ளப்பெருக்கு வந்து அவர்கள் அனைவரையும் அழித்தது. அவ்வாறே லோத்தின் காலத்திலும் நடந்தது. மக்கள் உண்டார்கள், குடித்தார்கள், வாங்கினார்கள், விற்றார்கள், நட்டார்கள், கட்டினார்கள். லோத்து சோதோமை விட்டு போன நாளில் விண்ணிலிருந்து பெய்த தீயும் கந்தகமும் எல்லாரையும் அழித்தன. மானிட மகன் வெளிப்படும் நாளிலும் அப்படியே நடக்கும். அந்நாளில் வீட்டின் மேல்தளத்தில் இருப்பவர் வீட்டிலுள்ள தம் பொருட்களை எடுக்க கீழே இறங்க வேண்டாம். அதுபோலவே வயலில் இருப்பவர் திரும்பி வர வேண்டாம். லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள். தம் உயிரை காக்க வழி தேடுவோர் அதை இழந்து விடுவர். தம் உயிரை இழப்பவரோ அதை காத்து கொள்வர். நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த இரவில் ஒரே கட்டிலில் இருவர் படுத்திருப்பர். ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் சேர்ந்து மாவரைத்து கொண்டிருப்பர். ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் வயலில் இருப்பர். ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். அவர்கள் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, இது எங்கே நிகழும் என்று கேட்டார்கள். அவர் அவரிடம், பிணம் எங்கே இருக்கிறதோ அங்கேயே கழுகுகளும் வந்து கூடும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 32ஆம் வாரம் நவம்பர் 14ஆம் தேதி 2025ஆம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? யாரும் ஜாக்கிரதையா இருங்க, ஏன்னா அந்த நாள் எப்போ வேணாலும் வரும். நீங்கள் சும்மா தூங்கிட்டு இருப்பீங்க, அப்போ திடீர்னு காணாம போயிடுவீங்க. கூட இருக்கிறவங்க காணாம போயிடுவாங்க, இல்லை நீங்கள் காணாம போயிடுவீங்க. வயலில் வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, திடீர்னு காணாம போயிடுவீங்க. ஓகேங்களா? மாவு அரைச்சிட்டு இருப்பீங்க, திடீர்னு காணாம போயிடுவீங்க. ஸோ அந்த நாள் எப்போ வேணாலும் வரும். அப்படி வரும்போது என்ன நடக்குமா? உலகத்தில் பாதி பேர் காணாம போயிடுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரியான ஒரு காலம் வரும்போது நாம் என்ன பண்ணக்கூடாது? பயப்படக்கூடாது. ஐயோ நான் ஓடணுமே, அங்கே போகணுமே, இங்கே போகணும் பயப்படக்கூடாது. நாம் எப்படி இருக்கணும்? ஸ்டடியாக இருக்கணும். எதனால்? நாம் எல்லோரும் நல்லவங்க, ஏசப்பாவை பின்பற்றுறோம். கரெக்டுங்களா? ஸோ நல்ல வழியில் நடந்தோம் அப்படின்னா நாம் எதை பற்றியும் பயப்பட தேவையில்லை, உயிரை பற்றி பயப்பட தேவையில்லை. ஏன்னா அதை நம்ம காத்துக்கொள்ள விரும்பினோம்னா அதை இழந்துடுவோம். ஓகேங்களா? ஸோ நாம் ஏசப்பா காட்டிய வழியில் நடந்து ஆன்மாவை காப்பாற்றிக் கொள்வோம். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பேராலே ஆமீன். இயேசுவே புகழ், இயேசு நன்றி மரியே வாழ்க. இயேசு ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.